உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் அருண் பாண்டி. இது Voice of Usilai channel. தொடர்ந்து நம்ம சேனலில் நம்ம பகுதியில் உள்ள பல்வேறு பிரச்சனைகளை பேசிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயம் பற்றி தான் பேச போகிறோம். அது என்னென்னா SIR திருத்தம். எஸ்ஐஆர்னால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கடந்த ஒரு மாத காலமாக ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருந்துச்சு. புதிய வாக்காளர் திருத்தத்தில் நம்மளுடைய பேர் வந்து நம்ம நிரப்பி கொடுத்துருக்கோம். அப்படி நம்ம நிரப்பி கொடுத்த படிவத்தில் நம்மளுடைய பேர் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்பட்டுச்சா இல்லையா அப்படின்ற உறுதிப்படுத்துறதுக்காக தான் இந்த காணொளி. அதை எப்படி பார்க்கலான்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய Voice of Usilai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. முதல்ல நம்ம க்ரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் electoralsearch.eci.gov.in அப்படின்ற வெப்சைட்குள்ளே போய்க்கோங்க. அந்த வெப்சைட்குள்ளே போனேன்னா உங்களுடைய இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். அதில் மேலே இருக்கோன்னே லாங்குவேஜ் செலக்ட் பண்ணணும். நம்மளுக்கு எந்த மொழி வேணுன்றதை தேர்வு பண்ணுங்க. நான் தமிழில் தேர்வு பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் எபிக் நம்பர். இந்த எபிக் நம்பர் அப்படின்னா என்னென்னா, உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டையில் ஒரு எண் இருக்கும், ZWPன்னு. புதுசாக வந்ததில் ZWPன்னு இருக்கும். அதுக்கு முன்னாடி வேறு இருக்கும். அதை நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு மாநிலம், எந்த மாநிலம்ன்றதை தேர்வு பண்ணுங்க. தமிழ்நாடு. அப்படி தேர்வு பண்ணிட்டா கீழே வந்து ஒரு பாக்ஸ் இருக்கும், கேப்ஷன் பாக்ஸு. இந்த பாக்ஸில் அங்கே இருக்க கேப்ஷனை அதே மாதிரி டைப் பண்ணணும். அது வந்து கேஸ் சென்சிட்டிவ். கேஸ் சென்சிட்டிவிட்டின்னா என்னென்னா, கேப்ஸ் லெட்டர் ஸ்மால் லெட்டர் பார்த்து போடணும். கேப்ஸாக இருந்தால் கேப்ஸ் போடணும், ஸ்மாலாக இருந்தால் ஸ்மால் போடணும். போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா ஒரு வித்தின் செகண்டில் உங்களுக்கு கீழே இந்த மாதிரி உங்களுடைய பேர் இருந்துச்சுன்னா வந்துடும். அந்த இதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேர், எந்த பூத்தில் வாக்கு செலுத்துகிறீங்க, உங்கள் அப்பா பேர், மற்ற எல்லா தகவலும் வந்துடும். அதில் கடைசியில் பார்த்தீங்கன்னா வியூ டீட்டெயில் இருக்கும். வியூ டீட்டெயில் கிளிக் பண்ணிங்கன்னா அதில் நம்மளுடைய வாக்காளர் அட்டையோடைய முழு தகவலும் வந்துடும். வலது பக்கம் பார்த்தீங்கன்னா பிஎல்ஓ ஆஃபீஸருடைய தொடர்பு எண் வந்துடும். நம்மளோட பிஎல்ஓ யார், அவங்களுடைய தொடர்பு என்னன்னு வந்துடும். இதில் வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா உங்கள் பகுதியில் உள்ள பிஎல்ஓ தொடர்பு கொண்டு நீங்கள் கேட்டுக்கலாம். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. இந்த வெப்சைட்டுக்கான லிங்க்கை நான் மொதல் கமெண்டில் போடுறேன். எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிருங்க. நன்றி.